பாப்பா பேர் என்னடா?
சுவாசினி ரேகா.
சுவாசினி ரேகா. பாப்பாவுக்கு ஒரு வாத பிரச்சனை தான். இவங்களுக்கு என்னன்னா இடுப்பு பகுதியில அந்த வாத நீரானது சேர்ந்து தொடை பகுதியில இருந்து முட்டி பகுதி வரைக்கும் வலிக்கு. அவங்களுக்கு இடுப்பு பகுதியும் பிளஸ் முட்டி தொடை பகுதியிலலாம் அந்த நரம்புகள்லாம் நீர்கள் கோர்த்து கொண்டு இவங்களுக்கு வந்து வாத பிரச்சனையால வலி ஏற்படுது. இது ஏன் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா இந்த கழிவுகள் உள்ள தேங்குறதுனால கூட ஏற்பட்டிருக்கலாம். அப்படி இல்லைன்னா தேவையான சுவாசம் மூலமாக கிடைக்கக்கூடிய பிராணன், அதாவது ஆக்சிஜன் வந்து நல்ல நிலைமையில இல்லை அப்படின்னாலும் இந்த நரம்புகள் பாதிக்கப்படும். இப்போ இந்த பாப்பாவுக்கு இந்த பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா வாத நீர் வந்து வந்து அவங்களுக்கு இடுப்பு பகுதியில கோர்க்குது. அந்த ஹிப் ஜாயிண்ட் பகுதியிலையும் அந்த இடுப்பு பகுதியில வந்து லம்பார் பகுதியிலையும் அந்த ஜாயிண்ட்டுகளுக்கு இடையில கெட்ட வாத நீரானது கோர்த்து கொண்டு இந்த பாப்பாவுக்கு வலிகள் ஏற்பட்டிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட வைத்தியசாலையில பாப்பா வந்து ஒரு வாரம் மருந்து சாப்பிட்ருக்காங்க. இப்போ வந்ததுக்கும் இப்போ சாப்பிட்டதுக்கும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பாப்பாவே சொல்லுவாங்க.
எனக்கு இங்கே வந்த போது ரொம்ப வலிச்சிட்டு இருந்துச்சு. அப்புறம் இந்த மருந்து சாப்பிட சாப்பிட சரி கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குது. மருந்து சாப்பிட்ட உடனே எனக்கு கொஞ்சம் ஃபீலிங் பெட்டராக இருந்துச்சு. அப்புறம் அந்த மசாஜிங்லாம் பண்ணாங்க வீட்டில். அதுக்கப்புறம் அதுவும் நல்லா இருந்துச்சு எனக்கு. ஸ்டெப்ஸில் ஏறுறேன், இப்போ வலி எனக்கு கம்மியாக இருக்குது. எதாக இருந்தாலும் நல்லா நடக்கிறேன். இப்போ கொஞ்சம் லைட்டாக வலிக்குது, ஆனால் இப்போ கொஞ்சம் சாப்பிட சாப்பிட இப்போ சரியாகிற மாதிரி இருக்குது.
இப்போ பாப்பா சொல்லியிருப்பாங்க, அவங்களுக்கு வந்தப்போ ஒரு வாரம் தான் மருந்து எடுத்திருக்காங்க, ரொம்ப அதிக நாள் எடுக்கலை. ஆனாலும் இவங்க வந்து ஒரு 2-3 மந்த்ஸ் இவங்க நம்ம எடுத்தாங்கன்னா இந்த பிரச்சனையிலேருந்து முழுமையா, அதாவது இந்த வாழ்நாளில் இந்த பொண்ணுக்கு இந்த பிரச்சனை வாத நீரால எந்த பிரச்சனையும் ஆகாத அளவுக்கு உடம்ப வந்து ட்ரைன் அவுட் பண்ணிட்டு, உடம்புல உள்ள கழிவுகளை ட்ரைன் அவுட் பண்ணிட்டு இந்த பிரச்சனையே அவங்களுக்கு வந்ததான எவிடன்ஸ் இல்லாம அவங்க வாழ்க்கையில இன்னுமே தான் பாப்பாவுக்கு வந்து 9ல இருந்து 10 வயசு தான் இருக்கும். இவங்க வந்து ரெக்கவர் ஆகி இந்த பிரச்சனை இருந்ததுக்கான அடையாளமே தெரியாம இந்த வாத பிரச்சனைகள் எல்லாமே முழுமையா சரி செஞ்சு இவங்க இந்த வலியே இல்லாம நம்ம வாழ்க்கையில அடுத்தடுத்து படிப்புகள், அடுத்தடுத்து அவங்க வாழ்க்கையில முன்னேறுவதற்காக எல்லா வழிகளும் இந்த முழுமையா அந்த பிரச்சனையில இருந்து குணப்படுத்திட்டு நம்ம இதை வந்து சரி பண்ணிடலாம்.
என் பொண்ணு சுவாசினி ரேகா. இவ ஆக்சுவலாக நடக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருந்தான். நாங்கள் அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கும் போது இங்கே நெட்டில் பார்த்து சர்ச் பண்ணி தான் இங்கே வந்தோம். ஸோ இங்கே வந்து இந்த 1 வீக் தான் ஆச்சு. இப்போ ஓரளவுக்கு நல்லா இருக்கா. இது தொடர்ந்து மெடிசன் எடுக்க எடுக்க கொஞ்சம் க்யூர் ஆயிடுவா அப்படிங்கிற அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
இப்ப பாத்தீங்கன்னா அந்த பாப்பாவோட அம்மா சொன்னதை நீங்க கேட்டிருப்பீங்க. இந்த மாதிரியான இவங்க மட்டும் இல்ல, நம்மளோட வைத்தியசாலைக்கு இதே மாதிரியான ஒரு பேஷண்ட்டு ஏற்கனவே வந்திருக்காங்க. இந்த மாதிரியான இடுப்பு வாத பிரச்சனையில அந்த பந்து கிண்ண மூட்டுக்கு இடையில உள்ள லிகமெண்ட் வந்து இந்த வாத நீர் வந்து அதிக நாள் அங்க ஸ்டோர் ஆகுறதுனால என்னன்னா அந்த பந்து கிண்ண மூட்டையை அரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதை தான் அலோபதியில வந்து இந்த பந்து கிண்ண மூட்டையே ஆப்ரேஷன் பண்ணி அந்த பந்து கிண்ண மூட்டை எடுத்துட்டு அந்த இடத்துல ரீப்ளேஸ்மெண்ட் பண்றாங்க முட்டை. அதாவது பந்து கிண்ண மூட்டையே வேற ரெடிமேட்ல மாத்தி விடுறாங்க. இது வந்து எந்த அளவுக்கு இயற்கைத்துவமா இருக்கும், நம்ம உடம்பு அதை எந்த அளவுக்கு அக்செப்ட் பண்ணோம். இப்போ அதர் பார்ட்டிகளை நம்ம உடம்புக்குள்ள கொண்டு வரும்போது அது கூட நம்ம உடம்பு வந்து ஃபைட் பண்ணும். நம்ம ஒரு ராடு வச்சாலோ ஒரு மாற்று மூட்டு வச்சாலோ என்ன ஆகும்னா நம்மளோட உடம்பு வந்து அதை எதிர்கொள்றதுக்கு நமக்கு அதிக நோய் எதிர்ப்பு திறன் வந்து அதிகமாக தேவைப்படும். இவங்க வந்து எல்லா எதிர்ப்பு சக்தியோட இருக்காங்களா, இல்லை அவங்க ஒரு வயசுல நல்லா எதிர்ப்பு சக்தியோட இருப்பாங்க. இவங்களுக்கு இந்த ஆப்ரேஷன்லாம் பண்ணவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஆக ஆக வயசாக ஆக அந்த இடத்துல பாதிப்புகள் ஏற்பட்டு ஒவ்வாமையால ஒரு வெளியில உள்ள பார்ட்டிகளை தானே உள்ள வச்சிருக்காங்க மூட்டு மாட்டு அறுவை சிகிச்சையில. அப்போ அதர் பார்ட்டிகள் உள்ள வைக்கும் போது என்னன்னா அவங்க உடம்பு ஒவ்வாமையால அதை அக்செப்ட் பண்ணிக்கிடாம அதுல சீல் பிடிச்சி அந்த சிலருக்கு பாத்தீங்கன்னா அந்த இடமே அதுக்கு முட்டிக்கு கீழேயும் செயல் அந்த முட்டியும் முட்டி அந்த ஹிப் ஜாயிண்ட்டுக்கு கீழே அந்த எலும்புகள் முழுமையா அரிக்கிறதுக்கும் கீழே வர்ற நரம்புகளை பாதிக்கிறதுக்கும் அதாவது நடந்துகிட்டு இருக்கிறவங்க நடக்கவே முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்படுறதுக்கு இதுக்கு ஆப்ரேஷன் பண்றவங்களுக்கு வாய்ப்பு அதிகம் இருக்கு. அதனால எங்களோட மருத்துவமனையிலன்னு பாத்தீங்கன்னா இந்த வாத பிரச்சனையை இடுப்பு பகுதியில் ஏற்படக்கூடிய இந்த வாத பிரச்சனையை முழுமையாக அந்த லிகமெண்ட்ல ஏற்படக்கூடிய ஜவ்வுகளில் உள்ள வாத நீரை உள்ளுக்குள் மருந்து கொடுத்து இந்த வாத நீரை வெளியேற்றி அதற்கான வெளிப்புறத்திலிருந்தும் சில வர்ம புள்ளிகளில் மசாஜ், இடுப்பு பகுதியில் மசாஜ், வர்ம புள்ளிகள் இருக்கு இடுப்பு பகுதியிலையும், அதுல மசாஜ் ஒற்றடங்கள் கொடுக்கும் போதும் இதற்கு தேவையான வெளிப்புற மருந்துகளும் மருத்துவமும் உள்புறத்திலிருந்து சில தூண்டுதலான சித்த வைத்திய முறைகளும் கொடுக்கும் போது இந்த இடுப்பு பகுதி ஹிப் ஜாயிண்ட்ல உள்ள வாத பிரச்சனைகள் முற்றிலுமாக ஆற்றப்பட்டு இந்த இடுப்பு வலி பிரச்சனை தீர்ந்துவிடும்.